அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் மருந்து அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு இருக்கோம். முதல்ல மருந்து அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, மறு உந்து அப்படின்னு பேர். மறு உந்து அப்படின்னு என்னென்னா, ஏற்கனவே உடம்புல ஒரு உந்துதல் இருக்குது. அந்த உந்துதலில் ஏதோ குறைபாடு ஏற்பட்டதால் மறுபடியும் நம்ம உடம்புல ஒரு உந்துதலை ஏற்படுத்துகிறோம். அதனால் அதுக்கு பேர் மறு உந்துன்னு பேர். அதனால தான் மருந்து அப்படின்னு அது மறுவிச்சு. ஆதி காலத்தில் இருந்த மருத்துவ முறை எந்த மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சிலை மூலிகைகளை எடுத்துகிட்டு வருவாங்க. பச்சையாக எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்துகிட்டு வந்து அதை வந்து அரைச்சி ஒரு 3 நாட்கள் மட்டும்தான் கொடுப்பாங்க. அது பத்தியத்தோடு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இச்சாபத்தியம்ன்றவாங்க. அதாவது நோய் நீங்கும் வரை இச்சாபத்தியை கடைபிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த நோய் நீங்கிற வரைக்கும் அவங்க இச்சாபத்தியத்தை கடைபிடிச்சிட்டு வருவாங்க. அப்போ நோய் வந்து குணமாயிருது. இப்படி தான் பழைய காலத்தில் வைத்திய முறை இருந்தது. அதுக்கப்புறம் பின்னாடி வந்த சித்தர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து தாவர வர்க்கம், தாது வர்க்கம், ஜீவ வர்க்கம் அப்படின்னு 3 விதங்களில் மூலப்பொருட்களில் பிரிச்செடுத்தாங்க. அதாவது மருந்து செய்யக்கூடிய மூலப்பொருட்கள். அதில் வந்து தாவர வர்க்கம் அப்படின்னா தாவரங்கள், தாவரங்கள் எல்லாமே எது வேணால் எடுத்துக்கலாம். தாது வர்க்கம் அப்படிங்கிறது உபரசங்கள், பாசானங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஜீவ வர்க்கம் அப்படின்னா மிருகங்களுடைய அதனுடைய குழம்பு, அதனுடைய ஓடு, இதெல்லாம் எடுத்து செய்கிறது. தாவர வர்க்கமாக இருக்கட்டும், இல்லை ஜீவ வர்க்கமாக இருக்கட்டும், இல்லை தாது வர்க்கமாக இருக்கட்டும், இது எல்லாமே உணவு மாதிரி மாற்றி தான் மருந்தாக கொடுத்தாங்க சித்தர்கள். அது கூட எப்படின்னா குறிப்பிட்ட அளவு தான், அதாவது குறிப்பிட்ட நாள் அளவு தான். ஒரு 10 நாள், ஒரு நாள், அதிகபட்சம் 48 நாள், அதுக்கு மேலே தரமாட்டாங்க, அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது அப்படின்றவாங்க. அப்படி தான் வந்து பழைய காலத்தில் மருத்துவ முறை இருந்துச்சு. ஆனால் இன்றைய தினத்தில் எப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மருந்து எடுத்துக்கிட்டால் அதை வந்து வருஷ கணக்கில் திங்கிறது, 10 வருஷம் 20 வருஷம் திங்கிறது. சரி, இப்படி தான் 10 வருஷம் 20 வருஷம் சாப்பிட்றாங்களே, நோய் குணமாச்சானா நோய் குணமாகிறது இல்லை. அந்த நோய் மேலும் மேலும் வளர்ந்துட்டே போகுது. பத்தாவதுக்கு உடம்பு பலகீனமாயிட்டு போகுது. உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பாக பிரச்சனைக்குள்ளாகுது. ஆனால் மருந்துகளுடைய எண்ணிக்கை அதிகமாகுது, மருந்துகளுடைய வீரியம் அதிகமாகுது. மக்களுக்கு வந்து இந்த மருந்து சாப்பிட்டா இந்த பிரச்சனை வரும்னு தெரியும், தெரிஞ்சே தான் சாப்பிட்றாங்க. வேற வழி இல்லை, என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க. தெரியாமல் தப்பு செய்கிறவங்களை எப்பவுமே இறைவன் மன்னிச்சிருவான். தெரிஞ்சே தப்பு செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மன்னிப்பு கிடையாது, கண்டிப்பாக தண்டனை உண்டு. கொஞ்சம் கூட சிந்திக்கிறது கிடையாது. அட, வருஷ கணக்கில் தின்னுட்டு இருக்கிறமே மருந்தை, இந்த நோய் குணமாகவே இல்லையே, இதுக்கு என்னடா வழி, இதுக்கு மாற்று என்ன அப்படின்னு தேடாமல் அதையவே தொடர்ந்து அந்த தப்பவே செஞ்சுட்டே இருக்கிறது. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நீங்கள் எப்போ நீங்கள் சிந்திக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ தான் நம்ம உருப்படியாகும். சிந்திக்கிற எண்ணம் நமக்கு போச்சு அப்படின்னா அவ்வளோதான், நம்ம உருப்படியாக ஆக மாட்டோம். ஒரு விஷயத்தை ஒருத்தர் சொன்னான்னா அப்படியே செய்கிறது.
அது ஏன், எதுக்கு, எதனால் அப்படின்னு சிந்திக்கிறதே கிடையாது. சொன்னால் அப்படியே செய்கிறது. யார் சொன்னாலும் அப்படியே செய்யவே கூடாது. ஏன்னா நம்ம மனுஷங்க இல்லையா? ஒரு ரோபோட்டு, இந்த நாய், பூனை இதெல்லாம் சொல்கிறத செய்யும். அது கூட சில நேரம் சொன்னதை செய்யாது, அது ஒரு விஷயம். ஆனால் மனுஷன் இன்னைக்கு அடிமையாகி பல வருஷம் ஆச்சு. எப்போ அந்த கல்வி அறிவு அப்படின்னு உள்ள ஒன்று வந்துச்சோ, நம்முடைய குருகுல கல்வி போய் இந்த வெளிநாட்டுடைய கல்வி அறிவு எப்போ உள்ளே வந்ததோ அப்போவே நம்ம அடிமையாயிட்டோம். அன்னையிலேருந்து அடிமையானது இன்னும் அடிமையாக தான் இருக்கிறோம். புரியுதுங்களா? அதனால் மருந்து அப்படிங்கிறது என்னென்னா, 3 நாள் கொடுக்கலாம், தப்பு இல்லை. இல்லை ஒரு 10 நாள் கொடுக்கலாம், தப்பு இல்லை. 48 நாள் கூட கொடுக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் வருஷ கணக்கில் சாகிற வரைக்கும் சாப்பிட்ருக்கிறது மருந்தாக அதுக்கு பேர். நீங்களே சிந்திச்சு பாருங்கள். அது இன்றைக்கி மருந்து எப்படி இருக்குன்னு முதல்ல பாருங்கள். முதல்ல ஆதியில் வெறும் மூலிகைகளை பறித்து கொடுத்தாங்க. மூலிகைங்கிறது சாப்பிடக்கூடிய கீரைகள் தானே, உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் சித்தர்கள் வந்து இந்த 3 வர்க்கங்களையும் என்ன பண்ணாங்க, மருந்தை உணவு மாதிரி மாற்றி கொடுத்தாங்க. உணவு மாதிரி, அதே உணவாக சாப்பிட்றது. அது மருந்து கிடையாது, உணவு தான். உணவு மாதிரி அதை கொடுப்பாங்க. அது உடம்பு கரெக்டாக ஜீரணம் பண்ணி உடம்புக்கு சத்தை கொடுத்து அந்த உடம்புல இருக்கிற நோயை நீக்கி உடம்பை தேத்திரும், சரியாயிரும், குணமாயிரும். இப்படி தான் பழைய காலத்தில் மருந்துகள் இருந்தது. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய மருந்து எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்கள். அது சித்தாவாக இருக்கட்டும், ஆயுர்வேதாவாக இருக்கட்டும், யுனானி எந்த மருந்தாக வேணா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ரசாயன கலப்பு. ரசாயன கலப்பு இல்லாத மருந்துகளே இன்னைக்கு கிடையாது. அலோபதி மருந்து ரசாயனமே தான், அதில் கலக்கிறதே கிடையாது. ஏன்னா அது ரசாயனம், முழுக்க முழுக்க ரசாயனத்தை மட்டுமே கொண்டு தயாரிக்கப்படுவது தான் அலோபதி மருந்து. அப்போ இந்த மருந்துகள் நம்ம எப்படி எடுத்துக்கணும்? 3 நாளே எடுக்கக்கூடாது. இதையே 3 நாள் எடுத்தாலே பிரச்சனை தான். இதே வருஷ கணக்கில் தின்னோம் அப்படின்னா இந்த உடம்பு தாங்குமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால் இதுக்கு ஏதாவது மாற்று தேடுங்க. இதுக்கு என்னடா மாற்று, இதுக்கு என்ன மாற்று இருக்குது அப்படின்னு தேடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சிந்திக்கணும், அப்போ தான் விடை கிடைக்கும். சிந்திக்காமல் இருந்தால் கண்டிப்பாக விடை கிடைக்காது. நிறைய பேர் தேடுங்கன்னு சொன்னால் எங்கே போய் தேடுவாங்கன்னா, கூகுளில் போய் தேடுறது, யூடியூப்பில் தேடுறது. 99.999 பொய் தான் இருக்குது யூடியூப்லேயுமே இந்த கூகுள்லேயும். உண்மையே இருக்காது. ஒரே ஒரு பாயிண்ட் உண்மை இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ நாங்கள்லாம் அந்த காலத்தில் வந்து யூடியூப் ஆரம்பிக்கிற காலத்தில் யூடியூப் என்னன்னே தெரியாது எங்களுக்கே ஆரம்பிக்கும் போது. அப்போ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் அப்படியே போடுவாங்க, உண்மையை அப்படியே போட்டுருவாங்க. அவங்களுக்கு தெரியாது இது எப்படி நடிக்கிறது, எப்படி இதை வந்து மிகைப்படுத்தி காட்டுறதுலாம் அவங்களுக்கு தெரியாது. இயற்கையாக அப்படி இருக்கிற விஷயத்தை அப்படியே போடுவாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மிகைப்படுத்துறது மட்டும்தான் இருக்குது, உண்மை இல்லை. அப்போ அதில் போய் தேடினா எப்படி நீங்கள் உண்மை கிடைக்கும் உங்களுக்கு? அப்போ எங்கே தேடணும்? இங்கே தேடணும்.
இறைவன்கிட்ட கேட்கணும், இறைவன் நமக்கு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன வழின்னு இறைவன்கிட்ட கேட்டால் அவன் சொல்லுவான். அதுக்கு தாங்க காத்துக்கிட்டு இருக்கான். நீங்கள் கேட்கறதே இல்லையே. கேட்டால் தானே நமக்கு விடை கிடைக்கும். நம்ம கேட்க மாட்டோமே. நம்ம எங்கே கேட்போம்? இந்த மாதிரி நம்ம அறிவை பயன்படுத்தவே கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு குறிக்கோளோட நம்ம இருக்கிறோம். அதனால தான் நமக்கு எதுவுமே புரியறதில்லை, எதுவுமே தெரியறதில்லை. அடுத்தவன் சொல்கிறதவே கேட்க வேண்டியது, புரியுதுங்களா? அதனால் இந்த மாத்திரை மருந்தை தொடர்ச்சியாக எடுக்கிறவங்க தயவு செஞ்சு அதை விட்டுருங்க, புரியுதுங்களா? அதுக்கு மாற்று வழி தேடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இறைவன் அதுக்காகவே காத்துட்ருக்காரு. நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கு உண்டான விடை கிடைச்சிடும், புரியுதுங்களா? ஏன்னா நீங்கள் எடுக்கக்கூடியது மருந்து கிடையாது, கொடூரமான விஷம். அது நல்லா புரிஞ்சுக்குங்க. கொடூரமான விஷத்தான் நீங்கள் சாப்பிட்றீங்க. அவனும் விஷம்னு சொல்லி தான் கொடுக்குறான். அவன் மட்டும் நான் நல்லதை கொடுக்குறேன்னு அவன் சொல்லலை, அவனே அதில் எழுதியிருக்கிறான் இது வந்து விஷம் அப்படின்ட்டு. அப்போ அதை சாப்பிட்டா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. பெரியவங்க அப்படிங்கிறவங்க யார்? குழந்தைகளுக்கு வழிகாட்டிகள், வளர்ந்து பெருசானவங்க. அப்போ நம்மளே வந்து தப்பு பண்ணிகிட்டு இருந்தோம்னா குழந்தைகள் நாளைக்கு என்ன அவங்க யோசிச்சு பாருங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, முதல் விஷயம் அந்த மாத்திரையை நிறுத்திட்டு இதுக்கு மாற்று என்ன அப்படின்னு தேடுங்க. கண்டிப்பாக இறைவனோட கருணையால் உங்களுக்கு அந்த மாற்று கிடைக்கும். சரியா? நல்லது, மகிழ்ச்சி. மேலும் ஒரு நல்ல காணொலியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.